இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதி அருகில தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. மொத்தமாக ஒரு பரப்பு காணிக்கு அமைஞ்ச வீடு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவல், வடமாகாணத்தினுடைய எந்த பகுதி அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் வடமாகாணம் வவுனியா பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. வவுனியா பட்டாணிச்சூர் இரண்டாம் ஒழுங்கை பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. துப்புரவு செய்யப்பட வேண்டிய நிலையில் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய சுற்றுப்புறங்கள் துப்புரவு செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. 3 ரூம் கோல் கிச்சனோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. நார்மல் பாத்ரூம் தான் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் கிடையாது. மேலே சீட் போடப்பட்ட வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. ஹோலுக்கும் கிச்சனுக்கும் மார்பிள் பதிச்சு கிடக்குது. கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் வெட்டு கிணறு. இந்த காணிக்கை, இந்த ஒரு பரப்பு காணிக்கை இந்த வெட்டு கிணறு இருக்குது. இந்த ஒரு பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த வீட்டுக்கு ஒரு பக்கம் மதில் இருக்குது, 3 பக்கம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கும் காணிக்கும் மொத்தமாக சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 75 லட்சம் சொல்கிறாங்க. இந்த காணிக்கை நிற்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5 தென்னை மரம் நிற்கிது. அதே போல் 2 மாமரம், வாழை மரம் அப்படி என்று சொல்லி பயன் தரும் மரங்கள் சில மரங்கள் இந்த காணிக்கை நிற்கிது. இந்த காணிக்கும் வீட்டுக்கும் மொத்தமாக சொல்கிற விலை 75 லட்சம் சொல்கிறாங்க. பேசி கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும். வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வவுனியா பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்கையும் அதை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்கு அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை உங்களுடைய பாதுகாப்புக்காக விவரமாக சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. மீண்டும் நல்லொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதி அருகில தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. மொத்தமாக ஒரு பரப்பு காணிக்கு அமைஞ்ச வீடு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவல், வடமாகாணத்தினுடைய எந்த பகுதி அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் வடமாகாணம் வவுனியா பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. வவுனியா பட்டாணிச்சூர் இரண்டாம் ஒழுங்கை பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. துப்புரவு செய்யப்பட வேண்டிய நிலையில் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய சுற்றுப்புறங்கள் துப்புரவு செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. 3 ரூம் கோல் கிச்சனோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. நார்மல் பாத்ரூம் தான் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் கிடையாது. மேலே சீட் போடப்பட்ட வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. ஹோலுக்கும் கிச்சனுக்கும் மார்பிள் பதிச்சு கிடக்குது. கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் வெட்டு கிணறு. இந்த காணிக்கை, இந்த ஒரு பரப்பு காணிக்கை இந்த வெட்டு கிணறு இருக்குது. இந்த ஒரு பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த வீட்டுக்கு ஒரு பக்கம் மதில் இருக்குது, 3 பக்கம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கும் காணிக்கும் மொத்தமாக சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 75 லட்சம் சொல்கிறாங்க. இந்த காணிக்கை நிற்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5 தென்னை மரம் நிற்கிது. அதே போல் 2 மாமரம், வாழை மரம் அப்படி என்று சொல்லி பயன் தரும் மரங்கள் சில மரங்கள் இந்த காணிக்கை நிற்கிது. இந்த காணிக்கும் வீட்டுக்கும் மொத்தமாக சொல்கிற விலை 75 லட்சம் சொல்கிறாங்க. பேசி கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும். வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டை வாங்குறது அப்படி என்று சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படி என்று சொன்னால் வவுனியா பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்கையும் அதை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை உங்களுடைய பாதுகாப்புக்காக விவரமாக சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. மீண்டும் நல்லொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.